உலகத்தினுடைய இன்பத்தை சுவைக்கணும் என்று விரும்பியவில்லை. அல்லாஹ் முழுமையாக வெற்றியை கொடுத்தான். பாருங்க, மெல்போர்ன் என்ற ஒரு ஆசிரியர், இவர் உலகத்திலே மிகப்பெரிய ஒரு வரலாற்று ஆய்வாளர். இவர் யாருக்கு ஆசிரியர் என்று சொன்னால் விக்டோரியா, கேள்விப்பட்டிருக்கீங்களா? விக்டோரியா மகாராணி. விக்டோரியா யார்? மகாராணி. இந்த மகாராணிக்கு ஆசிரியர் தான் மெல்போர்ன். இந்த மகாராணி விக்டோரியா கேட்கிறார் மெல்போர்ன் இடத்திலே, நீங்கள் மிகப்பெரிய ஒரு ராணிக்கு ஆசிரியர் என்று சொன்னால் எப்படிப்பட்டவரா இருப்பார்? உலக வரலாறெல்லாம் கரைச்சு கொடுத்திருப்பாரா இல்லையா? இப்ப கேட்கிறா விக்டோரியா, நீங்க உலகத்துல எத்தனையோ பேரை பார்த்திருக்கீங்களே, எவ்வளவோ வரலாறை படிச்சிருக்கிறீங்களே, எவ்வளவோ வரலாற்றை கரைச்சு குடிச்சிருக்கிறீங்களே, உங்களை ஆச்சரியத்தில் ஏற்படுத்திய வரலாறு எது? உங்களை ஆச்சரியத்தில் ஏற்படுத்திய வரலாறு எது? அந்த மெல்போர்ன் சொல்வார் விக்டோரியாவிற்கு, ஆம், நான் ஒரு வரலாறை படித்திருக்கிறேன். முஹம்மது என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதரினுடைய வரலாறு. அவர் அந்த சமூகத்திடத்திலே வருவதற்கு முன்னால் பாலைவன மணலிலே மடையர்கள் என்பதாக ஒதுக்கி வைக்கப்பட்டார்கள். தங்களினுடைய தூக்கத்தை எதற்காக வேண்டியும் தியாகம் செய்யாத ஒரு கூட்டம். தங்களுடைய இன்பமே வாழ்க்கை, உலகமே நோக்கம், சிலையே தங்களின் குறிக்கோள், மதுவே தங்களினுடைய லட்சியம், மாதுவே தங்களின் விருப்பம் என்பதாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். முஹம்மது என்று ஒருவர் தோன்றினார். அவர் அவர்களுக்கு ஒரு ஈமானிய சக்தியை ஊட்டினார், மறுமையினுடைய சிந்தனையை ஊட்டினார். குர்ஆன் இதை அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் பின்பற்றினார்கள், ஈமானிய சமூகமாக மாறினார்கள். சுபஹானல்லாஹ், அந்த சமூகம் சென்ற இடங்களிலெல்லாம் வெற்றி பெற்றது. யார்? நாம் சொல்லவில்லை. மிகப்பெரிய ஒரு வரலாற்று ஆய்வாளர் நம்முடைய வரலாறை படித்துவிட்டு கண்ணீர் விட்டு சொல்லிக் கொண்டிருக்கிறார். என்ன சொன்னார்? நான் உலகத்திலே எங்கெல்லாம் சென்றார்களோ அங்கெல்லாம் வெற்றியை மட்டுமே சுவைத்தார்கள். ஆனால் அந்த சமூகம் அந்த முஹம்மது கொடுத்த பலம், அந்த ஈமானிய சிந்தனையிலிருந்து கொஞ்சம் திரும்பியது. உலகத்திலே அவர்களை போன்று கேவலப்பட்ட ஒரு சமூகத்தை நான் பார்த்ததில்லை. இதுதான் நான் படித்ததிலேயே மிக ஆச்சரியமான ஒரு சம்பவம். உடனே அந்த விக்டோரியா ராணி கேட்கிறார். யார்? பிரிட்டிஷ் ராணி விக்டோரியா என்ன கேட்கிறார்? அவர்கள் மீண்டும் எழுச்சி பெற வாய்ப்பு இருக்கிறதா? மீண்டும் எழுச்சி பெற வாய்ப்பு இருக்கிறதா? சொன்னார் மெல்போர்ன், ஆம், அவர்கள் எழுச்சி பெற வாய்ப்பு இருக்கிறது. மீண்டும் அந்த ஈமானிய பலம், அந்த குர்ஆனை பிடித்துக் கொண்டார்களே ஆனால் இந்த பிரிட்டிஷ் ஏகாதிபத்திய கொடிகள் எங்கெல்லாம் நட்டப்பட்டிருக்கிறதோ அங்கெல்லாம் அந்த கொடிகள் கீழே சாய்க்கப்பட்டு முஸ்லிம்களுடைய கொடிகள் நட்டப்படும். அவர்களை நாம் நினைத்தால் கூட தடுக்க முடியாது. சுப்ஹானல்லாஹ். இதுதான் சகோதரர்களை, இந்த சக்தி தான் இதை எடுப்பதற்கு உலகத்தினுடைய மோகங்களை ஆரம்பமாக ஒரு கிறிஸ்தவன் என்ன செய்கிறானே ஆனால் முஸ்லிம் சமூகத்திடத்திலே உலகத்தினுடைய சிந்தனை, உலகத்தினுடைய மோகம், உலகத்தின் மீதுள்ள விருப்பு, உலகத்தின் மீதுள்ள ஆசை, உலகத்தின் மீதுள்ள பாசம், இதையே நோக்கமாக ஒரு சமூகத்தை உருவாக்கினான். அதற்கு பிறகு அந்த சமூகம் தங்கள் குழந்தைக்கு, தங்கள் குழந்தைக்கு, இன்றைக்கு நாமும் இந்த உலகம், உலகத்தினுடைய இன்பம், இந்த உலகத்தினுடைய எந்த இன்பத்தையும் அல்லாஹ்வுக்காக வேண்டி கொஞ்சம் அர்ப்பணிப்பதற்கு தயாராகாத ஒரு சமூகமாக மாறிவிட்டோம். இன்றைக்கு அதுதான் நமக்கு முன்னால் மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது. அதுதான் நம்முடைய வீழ்ச்சிக்கு காரணம். இது ஒன்று.
அடுத்து ஒரு யூதன், இது ஒரு கிறிஸ்தவன் போட்ட திட்டமாச்சா இல்லையா? அடுத்த வீழ்ச்சிக்கு பாருங்க. ஒரு யூதன் என்ன செய்கிறானே ஆனால், இது நான் ரொம்ப இடத்துல சொல்லியிருக்கேன், ஆனாலும் உங்களுக்கு ஞாபகம் ஊட்டணும். நம்ம நீ சொல்றோமா இல்லையா, டிவி, இன்டர்நெட், இதெல்லாம் அறிவியல் சாதனம், இதெல்லாம் அறிவியலுடைய எழுச்சி, 21ஆம் நூற்றாண்டினுடைய கம்ப்யூட்டர் யுகம் சொல்றீங்களா இல்லையா? பாருங்க, ஒரு யூதன் என்ன செய்கிறானே ஆனால், யூதர்கள் திட்டம் போடுகிறார்கள். நம்முடைய வீழ்ச்சி எப்படி எல்லாம் ஆரம்பிக்கிறது. நாம் சொல்ற சவால், ஒரு சவால் நம்முடைய உலக ஆசை சவாலாக நிற்கிறது. அடுத்த சவாலை பாருங்கள். யூதர்களை பொறுத்தவரை நாடு இல்லாத நாடோடிகளாக இருந்தார்கள். இப்பொழுது இந்த யூதர்கள் என்ன நினைக்கிறார்கள் ஆனால், தங்களுக்கு ஒரு நாடு வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். இப்பொழுது ஒரு மாநாடு போட்டு மிகப்பெரிய யூத ஃபாதரிமார்கள் எல்லாம் ஒன்று கூடி, நமக்கு ஒரு நாடு வேண்டுமேயானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அப்பொழுது அந்த யூதர்கள் சொன்னார்கள், பல ஒவ்வொருவரும் ஒவ்வொரு திட்டம். ஆனால் அவன் சொல்கிறான், இப்ப இந்த வருடம் நாம் பிரிந்து செல்வோம், அடுத்த வருடம் இதே இடத்திலே நாம் ஒன்று சேர வேண்டும், நமக்கு ஒரு நாடு வேண்டுமேயானால் தௌலத்துல் இஸ்ராயலியா, பரந்து விரிந்த ஒரு இஸ்ரேலிய பாரத தேசம் நமக்கு வேண்டும், அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று திட்டம் தீட்டுங்கள். உடனே போறான். போயிட்டு மறு வருடம் ஒரு மிகப்பெரிய ஒரு யூதன் தௌலத்துல் இஸ்ராயலியா என்ற பெயரிலேயே ஒரு புத்தகத்தை எழுதி கொண்டு வருகிறான். லத்தீன் மொழியிலே எழுதி கொண்டு வந்து அந்த புத்தகத்தை படிக்கிறான். படித்தவுடன் அந்த ஏகமனதாக ஒட்டுமொத்த அந்த யூதர்களால் ஒத்துக்கொள்ளப்பட்டது. இந்த தௌலத்துல் இஸ்ராவிலே குறிப்பிடப்பட்டதின் அடிப்படையில்.